இந்த செம்மொழி படுகொலை தொடர்பாக பல்வேறு பகீர் தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. இந்த நேரத்துல நாம் தமிழரும் தொடர்ந்து பல போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த செம்மொழி படுகொலையை பத்தி பல விவரங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இல்லை, செம்மணி ப படுகொலை மட்டுமே சொல்லணும்னா அது ரொம்ப சுருக்கமான செய்தியாயிரும். நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய மக்களுக்கு தெரியலை என்ன செம்மணி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கடந்த இருபத்தி ஆறாம் தேதி எங்கள் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து சுவாமி சிவானந்தா சாலையில் வந்து நாம் தமிழ் கட்சியின் சார்பாக வந்து போட்டு அண்ணன் செந்தமிழன் சீமா வந்து கண்டன உரை ஆற்றுனாங்க. அதை பார்த்தவங்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சிருக்கும், அண்ணன் தெளிவாக விளக்கிட்டு போயிருப்பாங்க. போகும்பொழுது இந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு அப்போ அப்போ அந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்திருக்குது. இப்போ பிணக்குயில் இருக்கே, உனக்கு எலும்பு கூடலாம் வர்றாங்களே, சொந்தம்லாம் வர்றாங்களே. அப்போ நாம் வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்த காண காணாத போனவங்களை ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் யாரும் சொல்லலை. இப்போ இது நடக்கிற காலகட்டம் அம்மையார் சந்திரிகா. அப்போ இந்த காணாத போனவங்கெல்லாம் யாரு? அப்போ இந்த மண்ணுக்குள்ளேருந்து வந்தவங்களாம் யாரு? ஏன்னா இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இராணுவ சிங்களர்கள் வந்து உள்ள இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் சொந்தத்தை தான் அவங்க வந்து அடிச்சு கொள்றாங்க, சுட்டு கொள்றாங்க, காணாப்பணமாக்குறாங்க. எல்லா அவலங்களையும் ஏன் நம்ம உறவு தான் அனுபவிக்கிறாங்க. பெரிய மீளா துயரம் நமக்கு இருக்கு. நான் அப்படி சொல்ல தங்கச்சி, சண்டை நடத்துனதே நம்ம நம்ம கருணாநிதியும் நம்ம சோனியா காந்தியம்னு சொல்றேன். உங்களுக்கு பகிரங்கமாக சொல்றேனே, எதுக்கு அப்படி போட்டு சுத்திலாம்? இந்த சோனியா காந்தியும் இந்த கருணாநிதியும் இல்லைன்னா அங்க சண்டை இல்லை.
எதனால இவ்வளவு நாள் இழுத்தடிக்கிறாங்க? நீதி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் எப்படி சொல்றேன்னு உங்களுக்கு, தேசிய தலைவரை வந்து எல்லாம் தீவிரவாதி சித்தரிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் சொல்கிறாங்க அவர் பெரிய டெரரிஸ்ட்டு, ஒரு தே அவர் வந்து அவ்வளோதான், அவர் படத்தை வச்சிருந்தா பிடிச்சிருவாங்க போலீஸ், அப்போல்லாம் இருந்ததில்ல. அதை நான் கேட்டேன், சீமாங்கிட்ட சொல்லுங்க, விட்டுறாதீங்க, சீமாங்கிட்ட சொல்லுங்க. அந்த குரல் பதிவு இன்னும் இருக்கு. என்ன அப்போ சீமான் என்ன பண்றாரு? எதுவுமே இல்லாத ஒரு சீமான் அதை எடுக்கிறாரு. விட்டாரா? இது வரைக்கும் அவர் சீமான் மீது உள்ள விமர்சனம் யாருக்குமே கிடையாது.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
ஈழத்துல ஜூலை மாதம் வந்து படுகொலை நடந்தது. அந்த படுகொலையை செம்மொழி படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செம்மொழி படுகொலை தொடர்பாக பல்வேறு பகீர் தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. இந்த நேரத்துல நாம் தமிழரும் தொடர்ந்து பல போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த செம்மொழி படுகொலையை பத்தி பல விவரங்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இல்லை, செம்மணி ப படுகொலை மட்டுமே சொல்லணும்னா அது ரொம்ப சுருக்கமான செய்தியாயிரும். நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய மக்களுக்கு தெரியலை என்ன செம்மணி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கடந்த இருபத்தி ஆறாம் தேதி எங்கள் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து சுவாமி சிவானந்தா சாலையில் வந்து நாம் தமிழ் கட்சியின் சார்பாக வந்து போட்ட அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து கண்டன உரை ஆற்றுனாங்க. அதை பார்த்தவங்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சிருக்கும், அண்ணன் தெளிவாக விளக்கிட்டு போயிருப்பாங்க. பார்க்காத மக்களுக்கு என்ன செம்மணி ப படுகொலை அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் உங்கள் கேள்வி போல தான் இருந்திருக்கும். செம்மணி படுகொலை என்பதுன்னா, ஏன்னா ஒரு சகோதரி எனக்கு கிராந்தின்னு நினைக்கிறேன், அவங்க தம் குழந்தையோட பள்ளிக்கு போயிட்டு வராங்க. திடீர்னு காணாத போயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்தில் காணாத போயிடுறாங்க. அந்த காணாத போகிற காலகட்டத்தில் வந்து அப்போ வந்து விசாரிப்பாங்க என்ன பண்ணு சொல்லிட்டு. அப்போ அந்த இருசக்கர வாகனம் சைக்கிளில் தான் போகிறாங்க. அப்போ அந்த கைப்பிடி மட்டும் கிடக்குது, எதுவுமே இல்லை. அப்போ அவங்கெல்லாம் தேடி போய் என்ன எங்கே பார்க்கும்போது அப்போ இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருக்கு அந்த பக்கத்தில். நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். விசாரித்து சகோதரி கிராந்தி இவங்க வந்தாங்களே, குழந்தைங்களாம் வந்தாங்களே எங்கன்னு விசாரிக்கும் பொழுது அதுக்கு சரியான தகவல் சொல்லலை. அதை வந்து ஐயா சட்டத்தரணி ஐயா பூபாலன் அது வழக்காக மாத்துறாரு. அது வழக்காக நடக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. அதுக்கப்புறமா தான் அது வந்து கண்டுபிடிக்கப்படுது. அப்போ அந்த சகோதரியை திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த அந்த கொலை செய்யப்பட்டு அதை கண்டுபிடிக்கிறாங்க. சரி, கண்டுபிடிக்கிறாங்க. அந்த உடல் எங்கே இருக்குங்கிறத வந்து நம்ம தேடி அதை அந்த எடுக்க புதைக்குழி தோண்டும் பொழுது அந்த இடம் ஃபுல்லாகவே பொண குவியலாகவே வருது. நாம் தேடி போனது ஒரு ஒரு சடலம். அப்போ அங்கே வர்றது ஃபுல்லாக வந்து எல்லாமே தமிழங்க தானே. அப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ தொடர்ச்சியாக அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக மக்கள் காணாமல் போயிட்டுருக்காங்க. அப்போ நாம் என்ன சந்தேகிக்கிறோம்னு சொன்னாக்கா, அப்போ நம்ம நம்ம தங்கச்சி தேடி போகும்பொழுது இந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு அப்போ அப்போ அந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்திருக்குது. இப்போ பிணக்குவியல் இருக்கே, உனக்கு எலும்பு கூடலாம் வர்றாங்களே, சொந்தம்லாம் வர்றாங்களே. அப்போ நாம் வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்த காண காணாத போனது ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் யாரும் சொல்லலை. இப்போ இது நடக்கிற காலகட்டம் அம்மையார் சந்திரிகா அந்த காலகட்டம் மதிய காலகட்டத்தில் நடக்குது. அப்போ நம்ம நம்ம என்ன சந்தேகப்படுறோம்னாக்க, அப்போ இங்கே காணாத போனவங்கெல்லாம் யாரு? அப்போ இந்த மண்ணுக்குள்ளேருந்து வந்தவங்களாம் யாரு? என்ன இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இராணுவ சிங்களர்கள் வந்து உள்ள இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் சொந்தத்தை தான் அவங்க வந்து அடிச்சு கொள்றாங்க, சுட்டு கொள்றாங்க, காணா பணமாக்குறாங்க, எல்லா அவலங்களையும் ஏன் நம்ம உறவு தான் அனுபவிக்கிறாங்க. பெரிய மீளா துயரம் நமக்கு இருக்குது, எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். இதுக்கு எல்லாமே தெரியாமல் நம்ம ஒன்றும் சொல்லலை. அப்போ இந்த கட்டத்தில் அப்போ இதுக்கு ஒரு பெரிய ஒரு பன்னாட்டு விசாரணை வேணும்ல. அப்போ ஏன்னா ஒரு பணம்னாலே நம்ம கொதிச்சு போயிடுவோம், ஒரு பணம் என்றாலே கொதிச்சு போயிடுவோம். அந்த அந்த செம்மணி அந்த ஏரியா ஃபுல்லாவே இப்போ இப்போ ஒரே பிணக்குவியலா இருக்கே.
அது இத்தனைக்கும் வந்து பாலியல் வன்கொடுமை செய்துதான் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு.
அப்ப ஆய்வுல தெரியுதுல்ல, இப்ப டெக்னாலஜி வளர்ந்து போச்சுல தங்கச்சி. அப்ப ஆய்வுல தெரியுது. அப்ப நீங்க அவன் அவ்வளவு நல்லவன்லாம் கிடையாது. நம்ம தங்க இசைப்பிரியா பெரிய கோ கேவலப்பட்டு என்ன வேதனைப்பட்டு அந்த சிங்கள நாய்கள்கிட்ட மாட்டி சின்ன பின்னமான காட்சியெல்லாம் வலையொலி இருக்க இன்னும் இருக்க. அப்ப அந்த மனம் என்ன பாடுபட்டிருக்கும். இத்தனாயிரம் என்ன நினைச்சிருப்பான் என் தங்கச்சி, இத்தனாயிரம் தமிழர் சொந்தம் இருக்கு எனக்கு, எப்படா என்னை திங்கிறான் பாடுறா, இந்த வெறி நாய்கள் என்னை எப்படி சதிக்கிறான் பாருன்னு நினைப்பாங்களா இல்லையா? எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அப்படித்தான் இது உள்ளாக்கப்பட்டிருக்கும். அதில் தான் நம்ம அந்த விசாரணையை தொடங்க சொல்லிட்டு அந்த செம்மணி படுகொலைக்காக நம்ம மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை போட்டு அதுக்கு பன்னாட்டு விசாரணை வேணும். இது இது ஐநா மன்றம் வரைக்கும் கொண்டு போகிறோம். இதை கண்டுபிடிச்சு கொடுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ அதுதான் நாம் ஒரு பிணத்துக்காக விசாரணைக்குள்ளே போகும்பொழுது அங்கே ஆயிரக்கான பிணக்குவியல் இருக்கும்பொழுது அப்போ அவங்கெல்லாம் யார், அப்போ செத்து போனவங்களாம் யார், எங்கள் சொந்தங்கள்லாம் எங்கே? இதில் இன்னொரு சமாச்சாரம் நம்ம பேச வேண்டியிருக்குது. இன்னும் ஆய்வு சரியாக வரல, அது தெளிவாக வரல. இப்போ ரெண்டாயிரத்தி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குல்ல, இப்போ அதிகாரம் எங்கிட்ட இருந்தால் உடனடி ஆய்வு வந்துடும்.
என்ன காரணம் திரும்ப வராது?
இப்போ அதிகாரம் சிங்களங்கிட்ட போயிடுச்சு. அந்த விடுதலை பெற்ற காலத்திலிருந்தே நமக்கு வர வேண்டிய விடுதலை தவறி சிங்கள கையில் போனது இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா அந்த அதிகாரம் நம்ம இருந்தால் சர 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 வந்திருக்கும். அதிகாரம் இல்லை, எல்லாம் போட்டு அமுக்குறாங்க. என்ன அந்த அதிகாரம் இருந்தால் உடனே செஞ்சு முடிச்சிருக்க போகிறாங்க. நம்ம இன்னொன்று என்ன சந்தேகப்படுறோம்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது உச்சக்கட்ட போரில் பார்த்தீங்கன்னா ஐயா கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, இப்போ ஒரு உண்ணாவிரதம் போட்டிருப்பார். சும்மா ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த இங்கிட்ட ஒரு ஏசி ஒன்று வச்சுக்கிட்டு அங்கிட்ட ஒரு ஏசி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நாடகம் போட்டிருப்பார். அந்த நாடகத்தை அவர் என்ன சொல்லி எழுந்தார் பார்த்தீங்களா? நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும், அப்பதான் மக்களுக்கு புரியும். அது என்ன சொன்னார்னா, ஈழத்தில் வந்து சண்டை நின்று வச்சு போர் நின்று விட்டது, அப்படி உங்க உயிருக்கு உத்தரவாதம் இருக்குன்னு ஐயா சொன்னாங்க. அதை நம்பி நம் சொந்தங்கள் வெளியே வந்தாங்க, புதைக்குழுக்குள்ள தான் வெளியே வந்தாங்க. அப்ப மொத்தமா போட்டு கொல்லப்பட்டாங்க. என்ன ஒருவேளை அந்த பிணங்களோ எங்க உயிருக்கு உத்தரவாதம்னு கருணாநிதி சொன்னியே நான் வந்தனே, அப்படி வந்த மக்களுடைய உயிர் அந்த அந்த உடம்புகள் இதுவானு கூட நமக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இதுதான் அந்த செம்மணி படுகொலையோட கதை. இது கதை இல்லை, இது வரலாறு. ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நாம் வந்து கடந்து போயிடுவோம் அப்படின்னு. நம்ம வன்மம் வச்சுருக்கோம், இங்கே மிகப்பெரிய வன்மம் வச்சுருக்கோம். எனக்கு சிங்கள அவனா போய் கொல்லலை, இந்தியா துணையோடு தான் கொன்றான். நல்லா புரிஞ்சுக்கணும் இதை. என்ன அவன் தெளிவாக சொல்றானே, என்ன இந்தியா விரும்பியதால் இந்தியா விரும்பியதாலே சண்டைன்னு சொன்னான். அப்ப அவனா என் தலைவனை மோதுறதுக்கு அவன் தயாரா இல்லை. அப்ப இருபத்தி ஏழு நாடுகள் சேர்ந்து அவன் அடிச்சு கொண்டாலும் கூட இந்த இந்தியா விரும்பியதால தான் அந்த போர் வந்துச்சு. அப்ப அன்னைக்கு யார் இந்தியா இருந்தா? அன்னைக்கு யார் இருந்தா? இந்த காங்கிரஸ், இந்த சோனியா காந்தி அரசாங்கம், இந்த கருணாநிதி, இவங்க தான் திட்டமிட்டு போரை நடத்தி என் உறவுகளை கொன்றொழிச்சாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம எங்கேயும் சொல்லுவோம். இப்போ என்ன, நாங்கள் பதினஞ்சு பதினாறு வருஷமா வந்து ஐநா மட்டத்தில் அழுகிறோம், போராடுறோம். எனக்கு ஒரு நீதி விசாரணை கொடுங்க. இது போர் குற்றம் இல்லைங்க, போரே குற்றமுங்க. இது இது போர் குற்றம் இல்லை, போரே குற்றம் தான் இது. ஏன்னா இப்போ வந்து பாகிஸ்தானுக்கும் இப்போ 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 இந்தியாவுக்கும் சண்டைன்னா அது போர்.
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். இன்னொரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டு நடக்கிறது போர். என்ன அப்ப தன் தன் பூர்வக்குடி மக்களை தன் ராணுவமே சுட்டுக் கொள்வது போரா? நல்லா நினைச்சு பாருங்க, அது போர் இல்லை. அதான் சொல்றோம் நம்ம, அது திட்டமிட்ட ஒரு இன படுகொலை, ஒரு இன மக்களை அழிக்கிற படுகொலை இங்க நடந்திருக்கு. அப்ப இதை தான் நம்ம பன்னாட்டு விசாரணை வேணும். ஐநா மன்றத்தில் முறையிடுறோம், ஐயா ஒரு நீதி கொடுங்க எங்களுக்கு.
எதனால இந்தியாவும் இதோட உடனுறை அப்படின்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
புரியல.
இந்தியாவும் உடனுறை இருக்காங்க, காங்கிரஸும் இருக்காங்க, கருணாநிதியோட அந்த காலத்துல இருக்க காலகட்டத்துல இருந்த ஆட்சியில உடனுறைன்னு சொல்றீங்கல்ல, அது எதனாலன்னு கேக்குறேன்.
நான் அப்படி சொல்ல தங்கச்சி, சண்டை நடத்துனதே நம்ம நம்ம கருணாநிதியும் நம்ம சோனியா காந்தியம்னு சொல்றேன், உங்களுக்கு பகிரங்கமாக சொல்றேனே. எதுக்கு அப்படி போட்டு சுத்திலாம்? இந்த சோனியா காந்தியும் இந்த கருணாநிதியும் இல்லைன்னா அங்க சண்டை இல்லை. அவங்க தான் விரும்புறாங்க. அப்ப தமிழர்களை ஒன்றரை லட்சம் தமிழை கொண்டு ஒழிப்பதற்கு தயாரா இருந்தது சோனியா கவர்மெண்ட். அப்ப சோனியா கவர்மெண்ட் தயாரா இருக்கும் பொழுது அதுக்கு ஒப்புதல் கொடுத்தவர் கருணாநிதி. இது என்னுடைய குற்றச்சாட்டு, உண்மைதான். ஏன்னா இவர் நாற்பது எம்பி வச்சு தாங்கிட்டு இருக்காருங்க. இவர் நினைச்சிருந்தாக்க அங்க சண்டையெல்லாம் தடுத்துருக்கலாம். அப்ப கருணாநிதி தலைமையில தான் சண்டை நடந்து நான் சொல்றேன். ஏன்னா இப்ப இங்கிருந்து அமைதிப்படை அமைச்சுங்க, எதுக்கு அமைச்சிங்க? சண்டை உங்க ஊர்லயாங்க, சண்டை இளைஞர் தங்கச்சி, நீ அமைதிப்படை அமைச்ச சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இவன் என்ன பண்ணான்? அந்த பிக்காளி இப்போ இங்கிருந்து போயிட்டவன் அமைதிப்படைங்கிற பேர்ல அந்த பிள்ளைகளை பூரா வன்புணர்வு பண்ணான். அப்ப அவங்க நம்புனாங்க. இந்தியாவிலிருந்து அமைதிப்படை செல்லும் போது அங்க அங்க வாழ்ந்த மக்கள் எல்லாம், என் தங்கச்சிகள்லாம், உறவுகள்லாம் அவங்களுக்கு ஆரத்தை எடுத்து கொண்டாடினாங்க. இதுதான் வரலாறு, இதுதான் பதிவு. ஆனா கடைசியில் இந்த இவன் என்ன பண்ணான்? அவங்களே கற்பழிச்சான். இதுதானே உண்மை. என்ன அதுக்கப்புறம் தான் நம்ம யார் நம்பினோமோ அவனே நம்மளை சின்ன பண்ணமாக்குறாங்கிற அந்த கொலவெறி வருது. இந்த காங்கிரஸுக்கு தேவையா இது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வன்மம். ராஜீவ்காந்தியை கொன்றது தமிழர்கள்னு சொன்னா அந்த நாடே அழிச்சிடணுங்கிறது அந்த மாதிரி நோக்கம். இதுல எந்த மாட்டு கருத்தும் கிடையாது, இதுதான் உண்மை. ஏன்னா அதால அழிச்சாங்க. நாங்க இன்னைக்கு சராசரியா ரெண்டு லட்சம் பேர் நாங்கள் பறி கொடுத்துட்டு இதுக்கு இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கிறோம், நீதி விசாரணை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது எந்த கட்சி பேசுதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி பேசும். பேசி மட்டும் இல்லை, இந்த அதிகாரம் சிக்குச்சுன்னா எங்களுக்கு முதல் ஈழம் அமைப்பது எங்களோட முதல் வேலை.
சரிங்க சார், இவ்வளவு வருடங்கள் ஆயிருச்சு, வருடங்கள் கலந்து போச்சு. இந்த விடயத்துல சர்வதேச நீதிமன்றம் போகும்போது இந்த விஷயத்துல ஏதாவது உனக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எதனால இவ்வளவு நாள் இழுத்தடிக்கிறாங்க? நீதி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் எப்படி சொல்றேன்னு உங்களுக்கு, தேசிய தலைவரை வந்து எல்லாம் தீவிரவாதி சித்தரிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம் சொல்றாங்க அவர் பெரிய டெரரிஸ்ட், ஒரு தே அவர் வந்து அவ்வளோதான், அவர் படத்தை வச்சிருந்தா பிடிச்சிருவாங்க போலீஸ், அப்பெல்லாம் இருந்ததில்ல.
இப்போ உலகமே கொண்டாடுறான் இல்லையா? அந்த படங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பதாகை போட்டு கொண்டாடுறான்ல, உலகமே கொண்டாடுறான்ல. அப்ப கால மாற்றம் வரும் வர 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 மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவன் கட்டமைப்பான். என் தேசிய தலைவரை அவன் என்ன எப்படி கட்டமைப்பான்னு சொன்னாக்க, என்ன நினைப்பான்னாக்க, இவரை ஒரு கெட்டவராக காட்டணும், பெரிய தீவிரவாதியாக காட்டணும் அப்படின்னு அவன் கட்டமைப்பான். ஆனா நாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த உண்மையை வெளிக்கொண்டு கொஞ்சம் நாள் ஆகும் தான் செய்யும். இப்போ நாம் தமிழர் தான் கட்சி தங்கச்சி. இப்போ நாங்கள் பாருங்க, இப்போ ஒன்று நாலு ஏழு இப்படி. ஏன்னா நாம் பலம் இல்லாத பிள்ளைங்க, பெரிய பின்பலம் இல்லாத பிள்ளைங்க, பணம் இல்லாத பிள்ளைங்க. ரெண்டாவது நடிகர் கிடையாது, நம்ம பெரிய ஊடக வெளிச்சம் இல்லை இல்லை. ரெண்டாவது நம்ம நம்மளை முடக்கிறதுக்கு இங்கே ஆயிரம் சக்திகள், இங்கே ஒரு சக்தி ரெண்டு ஒரு ரெண்டு பேர் கிடையாது, ஆயிரம் சக்தி வாய்ந்தவங்க இருக்கிறான். அப்போ நம்ம அதையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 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 மக்களுக்கு புரிய வச்சு புரிய வச்சு இன்றைக்கி நாங்கள் நாங்கள் காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, என்ன எதுவுமே கொடுக்கல, சாராயம் கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி முப்பத்தாறு லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டு இன்றைக்கி ஒரு அங்கீகாரம் பெற்ற அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கி நம்மளை உட்கார வச்சிருக்காங்கன்னு சொன்னாக்க இருக்குது இல்லை, அதுதான் வருது.
சரி சார், இது இருக்கட்டும், இது நீங்க சொல்றது ம் கரெக்ட் தான். நீதி
அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போராடும் போது இந்த அதிகாரம் எங்களுக்கு சிக்கும். அதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ஐநா நீதிமன்றத்தில் போய் நாங்கள் வந்து எங்கள் மக்களுக்கான நீதியை கொடுன்னு சாமின்னு கேட்குறோம். நம்ம நீ கொடு, அதான் முறை. நீ இழுத்துக்கிட்டு இருந்தா நான் அதிகாரத்துக்கு வந்துவேன். நான் அதிகாரத்துக்கு வந்தாக்க நீ கொடு கொடுக்கல நானே சொல்லுவேன். அதுக்கான நீதியை எங் எங்க மண்ணிலே எங்கள் சொந்தங்களை எவனெல்லாம் வாழ்த்தி வருத்தானோ, சுட்டு கொண்டானோ, என் தம்பி பாலச்சந்திரனை குந்த வச்சு அந்த முகத்தை பாருங்க, நல்ல ஒரு ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த பச்சை பிள்ளைய பிஸ்கட்டை கொடுத்து பக்கத்துல சுட்டுருக்கான் பாருங்க, மூணு குண்டை விட்டுருக்கான் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு வன்மம். அப்புறம் கடந்து போயிடுவோமா? இங்க இருக்கு, எல்லாமே இங்க இருக்கு. என்ன அப்ப நீ கூட நினைக்கலாம், ஐயா உங்களுக்கே எவ்வளவு வயசாகுது, நீ எப்படி வன்மம் தீப்ப? கடத்துவோம். இளைய பிள்ளைகளுக்கு நாங்கள் நாங்கள் பெற்ற துன்பத்தை, என் மக்கள் பட்ட அவலத்தை, அந்த ஓலத்தை அப்படியே இளைய பிள்ளைகளுக்கு தம்பி தங்கைகளுக்கு கடத்துவோம். நாம் இவ்வளவு வரலாறு தோய்ந்த பிள்ளை நம்ம, இதை நீ விட்டுறக்கூடாது. பாருங்க, ஈழத்துல எல்லாம் விட்டாங்க. எத்தனையோ தலைவர்கள்லாம் வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு கூட வேற நாட்டு கூட போயிட்டு வசிக்கிறாங்க. நீ புலம்பெயர்ந்த உறவுகளாக வசிக்கிறாங்க. நம்ம அதை தப்பு சொல்லலை. இப்போ நாம் என்ன சொன்னேன், அன்னை நான் கேட்டதுங்க, நேராக சொல்கிறேன். அன்னை சூசை வந்து ஒரு குரல் பதிவு போட்டிருக்காரு, அதை நான் கேட்டேன். சீமாங்கிட்ட சொல்லுங்க, விட்டுறாதீங்க, சீமாங்கிட்ட சொல்லுங்க. அந்த குரல் பதிவு இன்னும் இருக்கு. என்ன அப்ப சீமான் என்ன பண்றாரு? எதுவுமே இல்லாத ஒரு சீமான் அதை எடுக்கிறாரு. விட்டாரா? இது வரைக்கும் அவர் சீமான் மீது உள்ள விமர்சனம் யாருக்குமே கிடையாது. அவதூறு விமர்சனம் இருந்தாலும் அண்ணன் விடுறாரா? விட மாட்டாரு. அப்ப எங்களுக்கான அதிகாரம் நான் கைப்பற்றும் போது உறுதியா ஈழம் வெல்லும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வந்து தீர்வு கிடைக்குது.
ஆ பின்ன விடவே மாட்டோம், விட விட மாட்டோமா? விட மாட்டோம். என்ன நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். என்ன அதிகாரம் பெற்றுவிட்டால் எங்களது முதல் வேலை ஈழம் அமைப்பது. என்ன மத்திய அரசு கூட அழுத்தம் கொடுத்து அவன் பண்ணிட்டு போறான். இன்னைக்கு கண்டுக்கல, இன்னைக்கு மோடி போயிட்டு தான் வராரு. இதை பத்தி பேச ஆள் இருக்கா? எத்தனை மாதிரி மோடி போயிட்டு போயிட்டு வராரு? இலங்கைக்கு போகலையா அவரு? இதை பத்தி பேசிருக்காரா? அந்த மக்கள் பட்ட துன்பத்தை பத்தி பேசியிருக்காரா? இந்த செம்மணி படுகொலை எப்படா மண்ணு புல்லா ஒரே போனோம் கேட்டிருப்பாரா? கேட்க மாட்டார். ஏனென்றால் அதான் சொன்னேன், நாம தேசிய கட்சியும் திராவிட கட்சியும் சமம்னு சொல்றோம். எதுக்காகனா திமுகவும் அண்ணா திமுக எப்படி ஒன்றும், காங்கிரஸும் பிஜேபியும் ஒண்ணு, ஒரே தராசல் தான் வச்சு பார்க்குறோம். இவங்க வேற அவங்க வேற இல்லை. இவன் என்ன கொள்கையோ அதே கொள்கை தான் அவங்ககிட்ட இருக்கு. இவன் என்ன சித்தாந்தம் வச்சுக்கா அந்த சித்தாந்தம் இவன் இருக்கு. ஆகவே இவர்களிடம் மண்டியிட்டு நாம் நீதி பெற முடியாது. நம்ம ஐயா அம்பேத்கர் சொல்றதுதான், உனக்கான உரிமையை நீ பிச்சை எடுத்து பெற முடியாது, போராடித்தான் பெற முடியும் சொல்லிட்டு போயிட்டாரு. அதைத்தான் நம்ம கையில் வச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கான விடுதலையை நான் உங்ககிட்ட கெஞ்சிலாம் கேட்டு நீ கொடுக்க மாட்டேன் தெரியும் ராஜா, இரு நானும் வாரேன், என் மண்ணு நான் வாரேன் வாரேன் வந்துட்டேன். என்ன அப்ப எனக்கு அந்த அந்த அதிகாரத்தை பெறும்போது தானா கொடுப்ப, கொடுப்பியா மாட்டியா? என்ன என்ன அம்பேத்கர் சொல்றாருங்க, எல்லா துன்பப்பூட்டுகளுக்கும் ஒரே விடிவு அதிகாரம், அதை கைப்பற்றுங்கிறார். சொல்றாரா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணோம்? நீ எக்கேடாவது கெட்டு போ, இந்த அதிகாரத்தை நான் பெற்றே தீர்வன், அதுக்கு நான் எவ்வளவு ஒசரத்துக்கும் போவேன். நான் நான் பாகிஸ்தானுக்கும் கியூபாட்டுக்கு நான் போனா சேகு வர மாதிரி என் மண்ணுக்கான விடுதலை நான் நான் எடுக்கிறேங்க. என்ன அப்ப என் விடுதலைக்கு நான் நான் அதிகாரத்தை பிடிச்சிட்டேன்னா நீ எனக்கு ஏமாத்துறோம் ஏமாத்துறோம், ஓடி ஒளியணும், ஒழிச்சு விட்டுருவான்.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிப்பா.